விஜய் சௌமியா. இது ஆச்சி மசாலா வழங்கும் கிச்சன் கில்லாடிகள் கிராமத்து சமையல் அண்ட் கோ ஸ்பான்சர்ட் பை இந்தியாவின் number 1 dealer Vasanth and Co and Darling Masala. அம்மாவின் கைமணம் மாறா சுவை நிகழ்ச்சியில இன்னைக்கு என்ன சமைக்க போறாங்க அப்படின்னு சொல்லி பாக்குறதுக்கு முன்னாடி எப்பவுமே ஒரு குறிப்போட ஆரம்பிப்போம். சோ இன்னைக்கான குறிப்பு எதை பத்தின்னு பாத்தீங்கன்னா மக்காசோளம். ஸோ மக்காசோளம் எடுத்துக்கும் போது நிறைய பெனிஃபிட்ஸ் இதுல வந்து இருக்குது. பெனிஃபிட்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இது வந்து ஹெப்போமரஸ் வந்துட்டு அதிகமா இருக்குது. அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்கின், அதாவது காஸ்மெட்டிக் ரிலேட்டடா இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. காஸ்மெட்டிக்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுடைய ஸ்கின் அந்த அவுட்லுக் எல்லாத்துக்கும் வந்துட்டு இந்த நம்மளுடைய கார்ன் தினசரி இல்லாம தினசரி சாப்பிட்டாலும் அது கரெக்டான ஒரு குவான்டிட்டி, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அளவு இருக்குது. ஸோ அந்த அளவுல சாப்பிட்டுட்டு வரும்போது நம்மளுடைய கண்ணுக்கு நல்லது, ஸ்கின் வந்து நல்லா ஷைன் ஆகும். நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய ஊண்ட் அதெல்லாம் வந்துட்டு ரிப்பேர் பண்றது, அதாவது ஸ்கின்ல நிறைய செல்ஸ் எல்லாம் இதுவா இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அதை ரிப்பேர் பண்றதுக்கு தேவையானதும் இருக்குது. அண்ட் இதை வந்து பிரெக்னென்ட் லேடிஸ் சாப்பிட்றதுனால கருவுல இருக்கக்கூடிய குழந்தைக்கான மெமரி பவர் நல்லா இருக்கும் அப்படின்றாங்க. அண்ட் ஆக்டிவா எனர்ஜெட்டிக்காவும் அந்த கரு வந்து நல்லபடியா அடுத்தடுத்த வளர்ச்சி இருக்கும்ன்றதும் சொல்றாங்க. ஆனா இது எல்லாமே நம்ம கரெக்டான அளவுல சாப்பிடணும். அண்ட் இது வந்து நம்மளுக்கு ஆனிமிக்கா இருக்கிறவங்க சாப்பிட்றதுனால உங்களுக்கு பிளட் சர்க்குலேஷனுக்கும் ரொம்ப நல்லது. இவ்வளவு பெனிஃபிட்ஸ் இருக்கக்கூடிய கார்னை ஒரு சில பேர் வந்து நான் இது சாப்பிட மாட்டேன், அது சாப்பிட மாட்டேன், இந்த வகையான கார்ன் தான் சாப்பிடுவேன் அப்படின்ட்டுலாம் இருப்பாங்க. அப்படி இல்லாம நீங்க ஸ்வீட் கார்னா இருக்கலாம், இல்லை நார்மலா நம்ம சாப்பிடக்கூடிய இந்த மக்காசோளம், அது எது எடுத்தாலுமே உடம்புக்கு எல்லாமே நல்லதுதான். ஆனா எல்லாமே ஒரு அளவுல சாப்பிடும் போது. ஸோ கண்டிப்பா இந்த குறிப்பு உங்களுக்கு உபயோகமா இருந்திருக்கும் நம்புறேன். அண்ட் இன்னைக்கு சித்ரா அவர்கள் என்ன சமைக்க போறாங்கன்னு அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம், நான் நல்லா இருக்கிறேன், நீங்க எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறேன்.
ஓகே, சோ இன்னைக்கு நம்மளுடைய வசந்தி விநேயர்களுக்காக என்ன சமைக்க போறீங்க?
இன்னைக்கு வந்து ஒரு ஸ்டார் ஹோட்டல் ரெசிபி, அது வந்து ஒரு ஆத்தென்டிக் ஃபுட்டு, ரொம்ப ரெசிபியான ஒரு நவரத்னா குருமா பண்ண போறோம்.
Navratna kurma. Okay, super. So குருமானாலே வந்துட்டு பயங்கரமா இருக்கும். இதுல நவரத்னா குருமா அப்படின்னும் போது நவம் அப்படின்றது 9 வெரைட்டிஸ் ஆஃப் ஆட் பண்ண போறீங்க.
வெரைட்டிஸ் ஆட் பண்ண போறேன்.
சூப்பர். ஸோ ஓகே, ஸோ தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து தயாரா இருக்குது. நம்ம குக்கிங் ஆரம்பிச்சிடலாமா?
ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம இதுல செஞ்சுக்கலாம்.
இதுல இதுலயா இதுலயா இதுலயா? ஸோ இப்போ வந்து நம்மளுடைய சட்டி வச்சு குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ண போறோம். அண்ட் இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஸ்ப்ரெட், அதாவது கோவிட்-19 வந்துட்டு ஓரளவு அடங்கி இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது மறுபடியும் ஸ்ப்ரெட் வந்து அதிகமா வந்துட்டே இருக்குது. ஸோ அதனால நம்மளை வந்து பாதுகாப்பா வச்சுக்கிறதுக்கு கவர்மெண்ட் சொல்லக்கூடிய நார்ம்ஸை தயவு செய்து ஃபாலோ பண்ணுங்க. வெளியில போகும்போது மறக்காம மாஸ்க் போட்டுட்டு போங்க. வீட்டுக்கு வந்ததும் கையை காலெல்லாம் கழுவுங்க, சானிடைஸ் அப்பப்போ பண்ணிக்கோங்க. அண்ட் இங்க நம்மளுடைய கிச்சன் கில்லாடிகள் set full and full sanitise பண்ணிட்டு கவர்மெண்ட் சொல்லக்கூடிய நார்ம்ஸ் படி தான் இங்க ஷூட் வந்து நடந்துகிட்டு இருக்குது. அண்ட் இன்னைக்கு நம்ம வந்து நவரத்னா குர்மா வந்து செய்ய போறாங்க சித்ரா அவர்கள். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து சட்டி வச்சாச்சு, என்னெல்லாம் பண்ண போறோம்?
ஃபர்ஸ்ட் நம்ம இதுக்கு பேஸ் ரெடி பண்ணிடலாம். அதாவது அந்த க்ரீம் அந்த ரெடி பண்ணிடலாம்.
ஓகே ஓகே,
ஃபர்ஸ்ட் இதுக்கு நம்ம கேஷ்யூ நட், இதுல வந்து இன்னும் கொஞ்சம் நிறைய கேஷ்யூ நட்ஸ் சேர்த்தாலும் நம்ம விருப்பம், நிறைய கேஷ்யூ நட்ஸ் கூட சேர்த்துக்கலாம். இதுல கொஞ்சம் வெங்காயம்
ஓ, இதை வந்து அரைச்சு நம்ம இந்த கிரேவி எடுக்க போறோம்.
அரைச்சு கிரேவி எடுக்க போறோம்.
ஓகே.
இதுல கொஞ்சம் வெங்காயம், அப்புறம் 2 பச்சை மிளகாய், காரத்துக்கு தகுந்த மாதிரி நமக்கு எவ்வளவு வேணுமோ அந்த மாதிரி போட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா பாயில் பண்ண போறோம்.
பாயில் பண்ணணும், வதக்க போறது இல்ல.
பாயில் பண்ண போறோம். வதக்குறதுல தண்ணி சேர்த்து.
தண்ணி ஊத்தட்டுமா? இல்ல தக்காளி
தக்காளி எல்லாம் இல்ல, நம்ம வந்து இது வந்து கலர் ஒயிட்டா இருக்கும்.
போதுமா?
போதும். இது வந்து கொஞ்சம் ஒயிட் கலர்ல இருக்கும், லைட் மைல்டு எல்லோ கலர்ல இருக்கும். அந்த கொஞ்சமா மஞ்சத்தூள் சேர்க்கறதுனால லைட் எல்லோ கலர்ல இருக்கும்.
ஆ ஆ ஆ ம் ம்
இது ஃபுல்லா ஒயிட் குருமா, அது கொஞ்சம் ரிச் ஃபிளேவர்.
ம்
நம்ம எல்லாமே அரைச்சு முந்திரி பருப்பெல்லாம் அரைச்சு சேர்க்கும் போது இன்னும் கொஞ்சம் நல்லா ரிச்சா இருக்கும்.
ம் ஓகே. ஸோ இது மூடி வைக்கலாமா?
மூடி வச்சிடலாம். இது கொஞ்சம் நல்லா பாயில் ஆகணும்.
ம்.
அதுக்கப்புறம் இதை அரைச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம அடுத்தது ரெடி பண்ண போறோம்.
ஓகே. ஸோ இப்போ காய்கறிகளை வந்து தனித்தனியா வேக வச்சும் எடுத்துக்கலாம்ல நம்ம.
வேக வச்சு எடுத்துடலாம். இது வேகட்டும். நம்ம இன்னொரு பாத்திரத்துல வேணா காய்கறிகளை வச்சு
இப்போ 9 ஐட்டம்ஸ்னா எது 9 ஐட்டம்ஸ் வருது?
இதுல வந்து நம்ம ஆப்பிள், கேப்சிகம், அப்புறம் வந்து மஷ்ரூமு, காலிஃப்ளவர், கேரட், பீன்ஸ், பட்டாணி கூட யூஸ் பண்ணிக்கலாம், உருளைக்கிழங்கு, கேஷ்யூ நட் எல்லாமே சேர்த்து 9 வெரைட்டிஸ் வரும்.
ம் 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 ஓகே. ஸோ இதை சேர்த்து 9 ஐட்டம். ஓகே. ஸோ இப்போ வந்து இந்த பக்கம் வேகும் போது இன்னொரு பக்கம் காய்கறிகளை வந்துட்டு போட்டு வேக வச்சுக்கலாமா?
போட்டு வேக வச்சிடலாம்.
இல்லை எப்படி தாளிசம் பண்ணி ஆரம்பிக்க போறீங்களா?
இல்ல, இது வந்து நம்ம இது அரைக்க தான் செய்யணும். இது அரைச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம கிரேவி ரெடி பண்ணணும். அது வரைக்கும் நம்ம அந்த கேரட், பீன்ஸ் எல்லாம் கொஞ்சம் வதக்கிட்டு வேக வச்சிடலாம்.
வதக்கிட்டு ஸோ இப்போ காய்கறிகள் வந்து ஏதாவது ஷேப்ல கட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்கா?
இல்ல, இது கொஞ்சம் இது மாதிரி நீளமா கட் பண்ணுனாதான் நல்லா இருக்கும்.
ம் ம்
கொஞ்சம் நீளமா, அதே நேரத்துல திக்னஸ் இருக்கக்கூடாது, நல்லா தின்னா கட் பண்ணிக்கணும்.
ஓகே.
அந்த மாதிரி கட் பண்ணீங்கன்னா ஈஸியா நம்ம வதக்குறதுலயே பாயில் ஆயிரும்.
ஆ ஆ ஓகே. ஸோ எண்ணெய் விட்டு வதக்கணுமா இல்லை அப்படியே
எண்ணெய் விட்டு
ஏதாவது பர்டிகுலரா எண்ணெயா இல்லை அவங்கவுங்க எந்த எண்ணெய் யூஸ் பண்ண?
இல்ல, இது ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணலாம். அது கொஞ்சம் ஸ்மெல் இல்லாம இருக்கும். மத்த எண்ணெய் யூஸ் பண்ணீங்கன்னா கொஞ்சம் ஸ்மெல் ஆயிடும்.
ஓகே ஓகே. ஸோ இந்த வாசம் மற்ற இப்போ கடலை எண்ணெய் அப்படின்னா இந்த ஸ்மெல் வரும்.
கடலை எண்ணெய் யூஸ் பண்ணீங்கன்னா ஸ்மெல் வந்துரும். இல்ல நெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம் இதுல நம்ம. ஓகே, இதுல நம்ம கொஞ்சமா இது இஞ்சி பூண்டு விழுது
ம்
சேர்த்துட்டு இதை நல்லா வறுத்துக்கலாம். இது வந்து நீங்க பாத்தீங்கன்னா நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி இது கொஞ்சம் கலர்ஃபுல்லா ஒயிட் கலர்ல இருக்கிறதுனால ரொம்ப கரிஞ்சிடக்கூடாது.
ம் ம்
லைட்டா வதக்குனாலே அந்த பச்சை வாசனை போற அளவுக்கு நல்லா வதக்குனாலே போதும்.
ஓகே
இப்ப இதுல நீங்க வந்து எண்ணெய் யூஸ் பண்ணி இருக்கிறேன், இதுலயே நீங்க நெய் ஆர் பட்டர் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. ஆனா இப்போ நம்ம நெய் அண்ட் பட்டரும் வச்சிருக்கிறோம், அது அடுத்த ப்ராசஸ்.
வச்சிருக்கிறோம், அது அதுலயும் தேவைப்படும்.
ஓகே. ஸோ மறுபடியும் பண்ணுவோம் சொல்லுவோம், அப்போ போடுவோமா?
நம்ம இப்ப அதுக்கு அதை வந்து நம்ம இன்னும் நல்லா திக்கு அப்படியே திக்கா கொண்டுட்டு வர்றதுக்காக அதுலயும் நம்ம பட்டர் சேர்க்க போறோம்.
இப்போவா?
அரைச்சதுக்கு அப்புறம் எல்லாமே அரைச்சதுக்கு அப்புறம் நல்லா கொதிக்கணும், நல்லா பாயில் ஆகணும்.
அரைச்சதுக்கு அப்புறம். ஸோ கொதிச்சுக்கிட்டு இருக்குது, இன்னும் நல்லா கொதிக்கணுமா? ஓகே.
ஓகே, ஸோ ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா வெங்காயம், முந்திரி, பச்சை மிளகாயை வந்துட்டு தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விட்டு வேக வச்சு அதை அரைச்சி எடுக்கணுமா. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா எண்ணெய் விட்டு அதுல இஞ்சி பூண்டு விழுதை வந்து நல்லா வதக்கிக்கிட்டு இருக்கிறாங்க.
சேர்த்துருக்குறோம். ஆமா, இது கூட கொஞ்சமா சீரகமும், அதனால ஃபர்ஸ்ட் இஞ்சி பூண்டு சேர்த்துருக்குறோம். இது சீக்கிரம் கரிஞ்சிருன்றதுனால ரெண்டாவதா சேர்க்கிறோம்.
ஓகே
சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துட்டு வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டுடலாம்.
ஓகே,
இதை நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம உருளைக்கிழங்கு ஏற்கனவே வேக வச்சிருக்கிறோம். காலிஃப்ளவரும் பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம வெந்நீர்ல போட்டு எடுத்திருக்கிறோம் சூடு தண்ணியில.
சுடு தண்ணியில போட்டு.
ஸோ இதுலயே கொஞ்சம் நல்லா வதங்கு, இதுலயே கொஞ்சம் நம்ம பாயில் ஆகணும்.
ம் ம் ம்
குக் ஆனதுக்கு அப்புறம் நம்ம இதெல்லாம் சேர்த்துக்கலாம், மற்ற காய்கறிகள்லாம் சேர்த்துக்கலாம்.
இப்போ காளான்னா கூட இப்பவே போட்டுருவோமா?
காளான் வந்து உங்களுக்கு சீக்கிரம் பாயில் ஆயிடும். ஸோ அதனால நம்ம இதெல்லாம் தண்ணி ஊத்தும் போது கடைசியா போட்டுடலாம். இதுலயே பாயில் இது நல்லா வதக்குனதுக்கு அப்புறம் நம்ம காளான் சேர்த்துக்கலாம்.
ஓகே, ஸோ
இதையும் சேர்த்துக்கலாம்.
ஓகே, ஒரு பூ ஃபுல்லா எடுத்துருக்குறீங்களா எப்படி?
இல்ல, இதுல வந்து கால் அளவு எடுத்தாலே போதும், பாதி பூ கூட தேவைப்படாது, கால் அளவு எடுத்தாலே போதும்.
பாதி பூ.
இதுவுமே நம்ம வெந்நீர்ல போட்டு வச்சிருக்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரம் குக் ஆயிடும்.
ம் ம்
அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, மஷ்ரூம், அப்புறம் கார்ன். ஸ்வீட் கார்ன்ல வந்து நம்ம கொஞ்சம் இப்ப சேர்த்துருக்குறோம், கொஞ்சம் கடைசியா கொஞ்சம் சேர்த்துக்கிறதுக்கு.
ஓகே. ம் ஓகே.
இப்போ இதுல கொஞ்சமா தண்ணி சேர்த்து இதுவே நமக்கு ஒண்ணு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்தே இவ்வளவு கனம் வந்துரும். நம்ம எல்லா காய்கறியும்
ஆக்சுவலி அதுதான் கம்மி கம்மியா இருக்குதே அப்படின்னு தான் பார்த்தேன் நான். இதுவே சட்டி ஃபுல்லா வந்துருச்சு இப்போ.
இது வந்து நம்ம நிறைய நிறைய இன்கிரீடியன்ஸ் போடுறதுனால, காய்கறிகள் நிறைய போடுறதுனால கொஞ்சம் கொஞ்சமா எடுத்தாலே உங்களுக்கு நிறைய வந்துரும்.
ஓகே, ஸோ இப்போ இதை வந்து வேக வைக்கணும்.
கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா வேக வைக்க போறோம்.
ஓகே, இப்போ இது போதுமா இல்ல ஆஃப் பண்ணிட்டுமா இன்னும் போகட்டுமா?
இது
ஆகணும். ஓகே, ஏன்னா எல்லாமே அந்த அதுல இருந்தே கொஞ்சம் தண்ணி வரக்கூடிய காய்கறிகளும் இருக்கிறதுனால
மஷ்ரூம்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அதுல இருந்தே தண்ணி வரும்.
ஸோ அதோட சேர்த்து இதை அப்படியே வேகணும்.
வேகணும்.
இதை அப்போ மூடி வச்சிடலாமா?
மூடி வச்சிடலாம்.
ஓகே, ஸோ காய்கள் நல்லா வந்து வேகட்டும். அண்ட் ஆல்ரெடி வெந்திருக்கக்கூடியது ஆற விட்டு இதை அரைக்கணும். ஸோ இதை நாங்கள் அரைச்சு கொண்டு வந்துடுறோம். காய்களும் வந்து வேகட்டும். அண்ட் அதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஆச்சி மசாலா வழங்கும் கிச்சன் கில்லாடிகள் கிராமத்து சமையல் கோ ஸ்பான்சர்ட் பை இந்தியாவின் number 1 dealer Vasanthan Co and Darling Masala. அம்மாவின் கைமணம் மாறா சுவை நிகழ்ச்சியில ஒரு குட்டி welcome back to Aachi Masala வழங்கும் கிச்சன் கில்லாடிகள் கிராமத்து சமையல் கோ ஸ்பான்சர்ட் பை இந்தியாவின் number 1 dealer Vasanthan Co and Darling Masala. அம்மாவின் கைமணம் மாறா சுவை நிகழ்ச்சியில இன்னைக்கு சித்ரா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா Navarathna kurma வந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்ம வந்து அடுத்த ப்ராசஸ் வந்து ஆரம்பிக்க போறோம். அண்ட் பிரேக் முன்னாடி காய்கறி எல்லாம் நம்ம வந்து போட்டு வேக வச்சிருந்தோம். ஸோ இது போதுமா இல்லை இன்னும் வேகணுங்களா?
இல்ல, இது நல்லா வெந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் அது வேகட்டும். நம்ம அதுக்குள்ள இன்னும் இந்த க்ரீமே இன்னும் கொஞ்சம் ரெடி பண்ண வேண்டியது இருக்கு, அதை ரெடி பண்ணிக்கலாம்.
ஓ, அப்போ இது சிம்ல வச்சுட்டுமா?
சிம்ல வச்சிருங்க.
ஓகே, சிம்ல வச்சு இது வந்து வேக விட்டுருங்க இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு. அண்ட் இப்போ இந்த சட்டி சூடு பண்ணியிருக்கிறோம். இப்போ அடுத்து
இப்போ வந்து இதுல நம்ம நெய் சேர்க்க போறோம்.
ஓகே,
கொஞ்சமா நெய் சேர்த்துட்டு இதுல கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுது ஏற்கனவே நம்ம அதுல சேர்த்துருக்குறோம்.
இப்போ பட்டர் இப்போ சேர்க்கல,
பட்டர் வந்து நம்ம இது சேர்த்து நல்லா அடுத்த ப்ராசஸ்.
அடுத்த ப்ராசஸ்.
இப்ப ஏற்கனவே நம்ம அதுல இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்குறோம். அதனால இதுல கொஞ்சமா
ஸோ அப்போ இதில் போடும்போது டோட்டல் எவ்வளவோ அதில் வந்து பாதி பாதி பிரிச்சுக்கணும்.
பாதி, அதுல முக்கால்வாசி, இதுல கால்வாசி, அந்த மாதிரி இதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
இதில் கால்வாசி. ஓகே.
இஞ்சி பூண்டோட வாசனை போற அளவுக்கு. இதுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா நம்ம காரத்துக்கு வெறும் பச்சை மிளகாய் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கிறோம், மத்த எதுவுமே இது ஏன்னா கலர் மாறிடும்.
ம். மிளகாய் தூள் எதுவுமே கிடையாது.
ஸோ நம்ம கலர் மாறக்கூடாது.
ம்
இது கொஞ்சம் மைல்டு எல்லோவா இருக்கணும். ஃபுல்லா ஒயிட் கலர் அந்த இது மாதிரி தான் இருக்கணும்.
ம் ம்
இப்போ இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம அரைச்சு வச்சிருக்கிறோம் இல்லையா விழுது, அதை நம்ம ஊத்த போறோம்.
ம் ம்.
இது நம்ம எவ்வளவு தூரம் பேஸ்ட் ஆக்க முடியும் வடிகட்டிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிருக்கிறோம்.
இப்போ இதில் தண்ணி ஊற்றணுமா?
ஆமா, தண்ணி ஊத்தணும். இதை அப்படியே அலசி ஊத்திடலாம்.
போதுமா?
ஓகே. இப்போ இதுல வந்து நம்ம கொஞ்சமா ஏலக்காய் தூள்,
ஓகே. ம். முழு ஏலக்காய் போட்டு.
நீங்க அரைக்கும் போது ஒரு 2 ஏலக்காவை உடைச்சு அதுல உள்ள அரைச்சோம்ல, அதுல வந்து ஒரு 2 ஏலக்காவை நல்லா உடைச்சு உள்ள இருக்கிறத மட்டும் சேர்த்துக்கணும், விதையை மட்டும் சேர்த்துக்கணும்.
ஓகே. இப்போ நம்ம இந்த வெங்காயம் அதெல்லாம் அரைச்சும் போது அதிலே வந்து போட்டு அரைச்சிடணும். ஓகே ஓகே.
இப்ப இது நல்லா கொதிக்கணும்.
ம்
இது வந்து அந்த நம்ம ஏற்கனவே பாயில் பண்ணி தான் வச்சிருக்கிறோம் கேஷ்யூ நட், அதனால இது வந்து ஸ்மெல் வராது, உங்களுக்கு பச்சை வாசனை அப்படின்றது வராது.
ம் ம் ம்.
நல்லா கொதிக்க வச்சா திக்னஸ் கிடைக்கும்.
ஓகே
அதுக்காக நம்ம கொதிக்க வைக்க போறோம். இது ரொம்ப நல்லா கொதிக்க, திரும்பவும் கொதிக்க வச்சு அப்படி 2 தடவை 3. இப்ப நம்ம இதுல பால் வேற சேர்க்க போறோம், பட்டர் வேற சேர்க்க போறோம்.
ஓகே
ஒரு திக்கா வந்துரும், அந்த மாதிரி கிரேவி மாதிரி வந்துரும்.
ஓகே. ஸோ
அது வரைக்கும் நல்லா கொதிக்க வைக்கணும்.
நல்லா இதுவாகுது.
கட்டியாக ஆரம்பிக்கல.
இப்போ இதில் வேற என்னெல்லாம் ஆட் பண்ண போகிறோம்?
இப்ப இதுல பாலும் பட்டரும் ஆட் பண்ணணும் நம்ம.
ஓகே.
இப்ப இதுல நம்ம பால் சேர்த்துக்கலாம்.
ம்.
இது வந்து ஒரு கப் அளவு, ஒரு 100ல இருந்து 150 ml அந்த அளவு பால் சேர்த்துக்கிறோம்.
ஓகே.
சேர்த்துட்டு
தண்ணி இல்லாம திக் பாலா, அதாவது க்ரீமி பால் சொல்லுவாங்களே அந்த மாதிரி பால்.
திக் பாலா, கிரீமி பால், தண்ணி சேர்க்க கூடாது, தண்ணி சேர்க்காம கிரீமி பால்.
ம். ஸோ இப்போ இந்த காயை என்ன பண்றது? ஆஃப் பண்ணிடலாமா இல்லை இருக்கட்டுமா?
நல்லா வெந்துருச்சுன்னா ஆஃப் பண்ணிடலாம்.
ம். ஓகே, இல்லை ஆஃப் பண்ணிடலாம்.
ஆஃப் பண்ணிடலாம்,
ஆஃப் பண்ணி மூடி வச்சுட்டுமா?
மூடி வச்சிடலாம். பாருங்க, தண்ணியும் இல்ல, நல்லா தண்ணி இல்லாம திக்காதான் இருக்கும், கொஞ்சமா இருக்கு.
ம் ம் ம்
அப்படியே நம்ம மூடி வச்சிடலாம்.
ம். ஸோ இப்போ நம்ம வச்ச காய்கள் எல்லாமே, அதாவது இப்போ இதில் காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு, மஷ்ரூம், பீன்ஸ், அப்புறம் கேரட், ஸ்வீட் கார்ன், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து அந்த ஆயில் அப்படியே சைடில் வந்து, எனக்கு தெரிஞ்சு இது ஸ்டூ, வெஜிடபிள் ஸ்டூல் ஆக்சுவலி.
கேரட், கேரட், கேப்சிகம்.
இது அப்படியே வந்து சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குது. இப்போ இந்த காய்கறிகளோட நம்ம அந்த பக்கம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த க்ரீமியும் எடுத்து இதை இதில் ஊற்ற போகிறோமா இல்லை இது அதில் போட போகிறோமா?
இல்ல, அதுதான் இதுல சேர்க்க போறோம்.
ஓகே.
ஸோ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு.
கொதிக்கிறோம், நல்லா கொதிச்சு கொஞ்சம் திக்னஸ் ஆகும்.
ம்
நம்ம இப்போ வந்து இதை கிண்டிட்டே தான் இருக்கணும்.
ம்
கேஷ்யூ நட் சேர்த்துருக்கிறதுனால நம்ம கிண்டிட்டே தான் இருக்கணும், அடி பிடிச்சிடும்.
இல்லை விட்டாச்சுன்னா அடி பிடிச்சிடும்.
பாருங்க, இப்போ நல்லா கொதிச்சிருக்கு. இப்போ லைட்டா மஞ்சள் தூள் ஒரு பிஞ்ச் தான், லைட்டா
போதும் போதும் போதும், எனக்கு அந்த ஒயிட் கலரே வேணும்.
வேணும். ஓகே,
ஓகே, ஸோ இப்போ அடுத்து
இது போதும். இந்த கலர்ல இருந்தாலே போதும் நமக்கு. ரொம்ப ஒயிட், ரொம்ப எல்லோவா 100 கிராம் வரைக்கும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். பட்டர் போடுறதுனால உங்களுக்கு திக்னஸ் இன்னும் இதாகும்.
ம் ம்
இந்த க்ரீம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஆயிலிஷா தெரியும் உங்களுக்கு, பார்க்கும்போது நல்லா ஷைனிங் ஆயிடும்.
ஆமா.
பட்டர் சேர்க்கறதுனால நல்லா ஷைனிங் ஆகும்.
ஓகே, ஸோ நல்லா வந்து நம்மளுடைய க்ரீம் வந்து திக் ஆயிடுச்சு.
பாருங்க, நல்லா திக்
இப்போ ப்ராசஸ் ஒன்று என்னெல்லாம் இருக்குது?
இல்ல. இப்ப நம்ம அந்த காய்கறிகளை ஆட் பண்ண போறோம்.
இப்போ ஜஸ்ட் இதுல இருந்து இதை ஆட் பண்ண போறோமா? ஓகே, ஸோ அது இன்னும் கொஞ்சம் கொதிக்கணும். அதுக்கப்புறம் காய்கறிகள் எடுத்து அதில் வந்து ஆட் பண்ண போறோம். அண்ட் அதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஆச்சி மசாலா வழங்கும் கிச்சன் கில்லாடிகள் கிராமத்து சமையல் கோ ஸ்பான்சர்ட் பை இந்தியாவின் number 1 dealer Vasanthan Co and Darling Masala அம்மாவின் கைமணம் மாறா சுவை நிகழ்ச்சியில ஒரு சட்டு ஆச்சி மசாலா வழங்கும் கிச்சன் கில்லாடிகள் கிராமத்து சமையல் கோ ஸ்பான்சர்ட் பை இந்தியாவின் number 1 dealer Vasanthan Co and Darling Masala அம்மாவின் கைமணம் மாறா சுவை நிகழ்ச்சியில இன்னைக்கு சித்ரா அவர்கள் நவரத்ன குருமா வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம பிரேக்குக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா அந்த க்ரீம் ஃபுல் அண்ட் ஃபுல் திக்கா நல்லா ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னும் கொஞ்சம் திக்காகணும்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் வெஜிடபிள்ஸும் ஒரு பக்கம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து அடுத்து ஆட் பண்ணிடலாமா?
நம்ம வெஜிடபிள்ஸை இதுல ஆட் பண்ண போறோம்.
சூப்பரான ஒரு வெஜிடபிள்ஸ் டூ பார்க்கும்போது அப்படியே ஆ அப்படின்ற மாதிரி தான் இருக்குது.
இப்போ இது வந்து கொஞ்சம் நல்லா இதுலயே கொதிக்கணும், அந்த ஃபிளேவர் எல்லாம் இதுல இறங்கணும்.
ஆ ஆ இறங்கணும். ஓகே,
அதனால இப்ப நம்ம இதுல உப்பு சேர்த்துடலாம். நம்ம இது வரைக்கும் உப்பு சேர்க்கல.
உப்பு சேர்க்கவே இல்லாமா? காய்கறி வேக வச்சதுலயும் உப்பு சேர்க்கல.
காய்கறி வேக வச்சதுல உப்பு சேர்க்கல.
ஆனா இப்ப உப்பு சேர்த்தா ஒட்டுமா?
எல்லாமே சேர்ந்துரும். இதுல நல்லா கொதிக்கும் போது அது ஃபிளேவர் சேர்ந்துரும். இப்ப நம்ம இதுல கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
ஓ, எல்லாமே சேர்த்தாச்சு. ஆப்பிளும் ஃப்ரெஷ் க்ரீமும் தான் பெண்டிங் இருக்கு. வெறும்
நம்ம இப்போ இதுல வந்து ஆப்பிள் சேர்த்துடலாம்.
ம்
ஆஃப் பண்ணிட்டு, ஏன்னா நம்ம இது வந்து சூடு அப்படியே இருந்துட்டே இருக்குன்றதுனால ஆஃப் பண்ணிட்டு நம்ம சேர்த்துக்கலாம்.
ஓகே, ஸோ அப்போ வந்து அது 2 மினிட்ஸ் வந்து கொதிக்கட்டும். ஆப்பிள் அதில் மிக்ஸ் ஆகட்டும்.
கொதிக்கட்டும். கொதிச்சது உடனே நம்ம ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்து ஆஃப் பண்ணிட்டு அவ்வளவுதான்.
ஓகே, ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஓகே, ஸோ நம்மளுடைய நவரத்ன குருமா ரெடி ஆயிடுச்சு. இது எப்படி இருக்கட்டுமா, ஆஃப் பண்ணிட்டுமா?
இருக்கட்டும், ஆஃப் பண்ணிடலாம். நம்ம இப்போ இதுல ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துடலாம்.
ஓகே.
ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்த உடனே கொஞ்சம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகும்.
ம்
பாருங்க, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபுல்லாவுமே ஒயிட் கலர்ல தான் இருக்கு நம்ம குருமா.
ம்
கொஞ்சம் லைட் எல்லோவா இருக்கும்.
ஒரு பேல் ஷேட் மட்டும்தான் வந்திருக்கு. ஓகே, சுட சுட நவரத்ன குருமா ரெடி ஆயிடுச்சு. ஸோ இது பிளேட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. டேஸ்ட் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்றேன்.
ஓகே, நீங்க சொன்ன மாதிரி இதுல பட்டாணியும் போட்டிருந்தா சூப்பரா இருந்திருக்கும்.
இது வந்து பட்டாணி, பட்டர் பீன்ஸ் எல்லாமே நம்ம போடலாம். இது ஆக்சுவலா நம்ம 9 காய்கறிகள், பழங்கள் அந்த மாதிரி சேர்த்து 9 வெரைட்டிஸ் இது ஒன்னா ஒரே டிஷ்ல நம்ம கொண்டுட்டு வந்திருக்கிறோம்.
ஓகே.
நார்மலா நீங்க ஹோட்டல் போனீங்கன்னா இது வந்து எல்லா ஹோட்டல்லையும் அவ்வளவு தூரம் கிடைக்காது.
ம் ம் சுட சுட Navarathna kurma வந்து ரெடியா இருக்குது. ஆனா பயங்கர சூடா இருக்கும் போல இருக்கு. அந்த எசன்ஸ் இறங்கிருக்கு, அந்த கிரன்ச்சி ஃபீல் இருக்கு. ஆப்பிள் செமையா இருக்குது. அண்ட் மற்ற வெஜிடபிள்ஸும் வந்து காலிஃப்ளவர் அப்புறம் மஷ்ரூம் வந்து சேர்ந்து எடுக்கும் போது டேஸ்ட் வேற லெவல்ல இருந்தது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆக்சுவலி டயட்ல இருக்கிறவங்க வந்துட்டு இது ரைஸோட வச்சு சாப்பிடணும்னு கூட கிடையாது. இது வெறுமனே அப்படியே கூட எடுத்து சாப்பிடலாம்.
பிளைனா சாப்பிடலாம்.
இது.